இந்த வீடியோவில் ஒரு துஆவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா சரியான விஷயங்களை உங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நடக்காதுன்னு உறுதி செஞ்ச காரியத்தை ரொம்ப எளிமையாக நடத்தி காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு துஆவை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூன்றாம் ஹலீஃபாவாக இருந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு மனிதர் அவரை சந்திக்க போகிறாங்க. அவர் ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்க, சிக்கலில் இருக்காங்க. இவருடைய உதவி கிடைக்கணும் அப்படின்னு கேட்க போகிறாங்க. ஆனால் இவரால் அவரை சந்திக்க முடியவே இல்லை. திரும்ப திரும்ப போகிறாங்க. அப்பவும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க முடியல. ரொம்பவும் வருத்தத்தோடு வர்றாங்க. அப்போ அவர் வர்ற வழியில் வந்து உஸ்மான் இப்னு உனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்கிறாங்க. இவர் வந்து இவரோட பிரச்சனைகளை இவர்கிட்ட சொல்கிறாங்க. உனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சஹாபி கிட்ட சொல்கிறாங்க, ஒழு எடுத்துட்டு 2 ரக்கா தொழுது இந்த ஒரு துஆவை ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறாங்க. அவரும் தொழுதுட்டு வர்றாங்க. அப்போ உஸ்மான் இப்னு உனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இப்போ போய் நீங்கள் ஹலீஃபாவை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு இவரும் ஹலீஃபாவை பார்க்க போகிறாங்க. போன உடனே அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிது. இவருடைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. அவரும் இவருக்கு உதவி செய்கிறாங்க. இனியும் உங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அதையும் என்கிட்ட சொல்லும்படியாக அதுக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இவர் வெளியே வந்ததும் உனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து, நீங்கள் என்னை பற்றி அவர்கிட்ட சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதுதான் உடனே எனக்கு உதவி கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அப்படி எதுவும் இல்லை, உங்களை பற்றி நான் எதுவுமே அவர்கிட்ட பேசவே இல்லை, உங்களுக்கு உதவி கிடைச்சதுக்கு காரணம் நீங்கள் தொழுததுக்கு பிறகு ஓதுன அந்த துஆ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு மனிதர் வந்து, நபியே எனக்கு கண் பார்வை தெரியறதில்லை, எனக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லை, எனக்கு துஆ செய்யுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அவர் சொல்லிடுறாரு. அப்ப நபியும் அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க, ஒழு எடுத்து 2 ரக்கா தொழுதுக்கோங்க, தொழுதுட்டு இந்த ஒரு துஆவையும் ஓதுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அதே மாதிரி தொழுது முடிச்ச உடனே இந்த துஆ ஓதி முகத்துல அப்படி தடவுறாங்க. தடவுன உடனே அவருக்கு கண் பார்வை கிடைக்குது. இதை நேரடியாக பார்த்தேன், அப்போவே இந்த துஆவுடைய பவரை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு உனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவர்கிட்ட சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை முன் வச்சு அல்லாஹ் கிட்ட உதவி தேடக்கூடிய துஆ இது. நமக்கு என்ன தேவைகள் இருந்தாலும், என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு தேர்வு கிடைக்கிறதுக்கு, நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறதுக்கும் இந்த ஒரு துஆவை ஓதுங்க. நம்மளுடைய தேவை என்னவோ அதை மனசுல வச்சு ஹாஜத் தொழுகை 2 ரக்காத்து தொழுகணும். தொழுதுட்டு இந்த ஒரு துஆவை சொல்லி உங்களுடைய தேவை என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இது எந்த நேரத்தில் எல்லா நேரத்துலையுமே நம்ம வந்து செய்யலாம்.
தஹஜ்ஜுத் தொழுதும் கூட நீங்கள் இந்த துஆவை ஓதிக்கிடலாம். அந்த துஆ என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அத்தவஜ்ஜஹு இலைக்க பி நபியிக்க முஹம்மதின் நபியி ரஹ்மதி யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி தவஜ்ஜஹ்து பிக இலா ரப்பி ஃபீ ஹாஜதி ஹாதிஹி ஃபதுகுலா லி அல்லாஹும்ம ஷஃபிஅஹு ஃபிய்ய. இந்த துஆ தான். நடக்க வாய்ப்பே இல்லைன்னு நம்ம நினச்சிருந்தாலும் அந்த காரியத்தை ரொம்ப எளிமையாக இந்த துஆ நடத்தி கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.